இன்றும் தேவாரம் திருஞான சம்பந்தர் பாடல்கள் ஒன்றாக தொகுப்பாக பார்க்க இருக்கின்றோம். ஆம், அதில் அந்த பாடல்கள் அனைத்துமே திருவலிதாயம் என்கின்ற திருவல்லீஸ்வரர் திருக்கோயிலில், அதாவது நமது தருமமிகு சென்னையில் பாடி என்ற பகுதியில் உள்ள தற்பொழுது பெயர் திருவலிதாயத்திற்கு பாடி என்று அழைத்து வருகின்றோம். அங்கு ஞானசம்பந்தர் பாடிய பாடல்தான். திருச்சிற்றம்பலம். பத்தரோடு வளரும் பொழியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாதுரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடை யா மற்று இடர் நோயே. மீண்டும் பத்தரோடு வளரும் பொழியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியா உழைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையா மற்ற இடர் நோயே. தெளிவுரை. பக்தி செய்யும் அடியவர்களுடன் உடனிருந்து போற்றும் ஏனையோரும் வேத முறைப்படி மந்திரங்களை சொல்லி ஏத்த அதனை ஏற்ற பெருமான் நீங்காது உறையும் திருவலிதாயத்தை நினைக்கும் அடியவர்கள் பால் இடர் செய்யும் துன்பங்கள் இல்லை. இடர் நோய் என்பது பிறவி நோயையும் உணர்த்தும். இந்த பாடலில் வல்லின எழுத்துக்கள் அதிகம் பயன்படுத்தப்பட்டுள்ளதை நடையில் பார்ப்போம். பத்தரோடு பலரும் பொழியும் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உல உலகத்தவர்தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடை யா மற்ற இடர் நோயே.
அடுத்து இரண்டாவது பாடல். படை இளங்கு கரம் எட்டுடை ஆண்படிறு ஆகக் களன் ஏந்தி கடை இளங்கு மனையர் பழிகொண்டு உணும் கள்வன் உறை கோயில் மடையிலங்கு பொழிலின் நிழல் வாய் மது வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியார்க்கு அடையாவினை அல்லல் துயர்தானே. படை இலங்கு கரமிடை படை இளங்கு கரம் எட்டுடையான் படிறு ஆக களனேந்தி கடையிலங்கு மனையிற் பழி கொண்டு உண் கள்வன் உரை கோயில் மடைகிழங்கு பொழில் பொழிலின் நிழல் வாய் மது வீசும் வழி தாயம் அடைய நின்ற அடியார்க்கு அடையாவினை அல்லல் துயர் தானே. தெளிவுரை. மழு சூலம் முதலான படைகளை தரித்த எட்டு கரங்களையும் உடையவன். இது என்ன கொடுமை என்று பலரும் அஞ்சுமாறு பிச்சை ஏற்றவன். அவன் உறையும் கோயில் நீர்வளத்துடன் சோலைகளும் நிரம்பிய திருவலிதாயமாகும். அத்தலத்தை சாரும் அடியவர்களுக்கு வினையில்லை, துன்பமும் இல்லை. அதான் பொருள். அடுத்து ஐயன் நொய்யன் அணியன் பிணியில்லவர் என்றும் தொழுது ஏத்த செய்யன் வெய்ய படை ஏந்த வல்லான் திருமாதோடு உரை கோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலம் ஆமே. ஐயன் நொய்யன் அணியன் பிணியில்லவர் என்று தொழுதேத்தச் செய்யன் வெய்யபடையேந்த வல்லான் திரு மாதோடு உரை கோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வழிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலம் ஆமே. தெளிவுரை. பெரியவன், நுண்ணியன், அண்மையில் இருப்பவன், பற்றற்றவர் தொழுது ஏத்திட செம்மையிரு ஜோதி வடிவினன், யாராலும் வெல்ல முடியாத படையை தரித்திருப்பவன் அப்பெருமான் உமாதேவியுடன் விளங்குகின்ற இடம். உலகத்தோர் வணங்க பிணி தீர்த்து மேன்மை சிறப்பினை பெறும் திருவலிதாயமாகும். இத்தலத்தை ஆன்மா நற்கதி பெறும் விதத்தில் நினைக்க வேண்டும். அவ்வாறு ஒன்றிய சிந்தனையில் ஈடுபட்டால் வினை தீரும், எல்லா நன்மைகளும் உண்டாகும். அடுத்து ஒற்றை ஏர் அது உடையான் நடமாடியோர் பூதப்படை சூழ புற்றின் நாகமறையார்த்து உழல்கின்ற எம் பெம்மான் மடமாலோடு உற்ற கோயில் உலகத்து ஒளிமல்கிட உள்கும் வலிதாயம் பற்றி வாழுமது சே வேசரன் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. தெளிவுரை. இடவத்தை வாகனமாக உடையவன், நடனம் புரிபவன், பூதகணங்கள் சூழ இருப்பவன், நாகத்தை இடுப்பிலே தரித்தவன், அத்தகைய பெருமான் உமையுடன் வீற்றிருக்கும் கோயில் உலகத்தின் பெருமையாவும் சேரத் திகழும் திருவலிதாயம் ஆகும். இறைவனை பாடி துதி செய்யும் அடியவர்களுக்கு அதுவே சரணாலயமாகும். அடுத்து பாடல். புந்தி ஒன்றி நினை புந்தி ஒன்றி நினைவார் வினையாயின தீர பொருளாய அந்தி அன்னதொருவே ரொளியான் அமர் கோயில் அயல் எங்கும் மந்தி வந்து கடுவன் நொடும் கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியாத அவர்தம் அடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே.
தெளிவுரை. சிந்தை ஒன்றி நினைப்பவரின் வினை யாவும் தீரும் வகையாக மாலை நேரத்து செவ்வழி போன்ற திருமேனியை உடைய ஈசன் அமர்கின்ற கோயில் பெண் குரங்கு ஆண் குரங்குடன் சேர்ந்து வணங்கும் திருவலிதாயம் ஆகும். அத்தகைய இடத்தை சிந்திக்காதவருடைய துன்பம் தீர்வது எளிதன்றே. நாமும் சென்று பார்ப்போம். இருபத்தி எட்டு. ஊன் என்ற தலையில் பலிகொண்டு உலகத்துள்ளவர் ஏத்த கான் இயன்ற கரியின் உரி போர்த்து உழல் கள்வன் சடை தன்மேல் வான் இயன்ற பிறை வைத்தயம் ஆதி மகிழும் வலிதாயம் தேன் இயன்ற நறு மாமலர் கொண்டு நின்று ஏத்தத் தெளிவு ஆமே. ஊன் என்ற தலையில் பழிகொண்டு உலகத்துள்ளவர் ஏத்த கான் இயன்ற கரியின் உரி போர்த்து உழல் கள்வன் சடை தன்மேல் வான் இயன்ற பிழை வைத்த எம் ஆதி மகிழும் வலிதாயம் தேனியன்ற நறு மாமலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவு தெளிவு ஆமே. தெளிவுரை. பிரம்ம கபாலத்தை ஓடாக கொண்டு பிச்சை ஏற்று உலகத்தோர் போற்றுமாறு யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்டு எக்காலத்திலும் சஞ்சாரம் அசைதல் சஞ்சாரம் புரிந்து தோற்றத்தை மறைத்து கள்வனாய் தனது சடைமுடியிலே வெண்பிறை சூடிய எமது ஆதி மூர்த்தியாகிய ஈசன் மகிழும் திருவலிதாயம் என்னும் பதியை மாமலர் கொண்டு ஏத்த தெளிவு உண்டாகும். அடுத்து இருபத்தி ஒன்பது. கண் நிறைந்த விழியின் அழலால் வரு காமன் உயிர் வீட்டி பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ்வெய்திய பெம்மான் உரை கோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டு அடியார் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்தனம் உண்மை கதியாமே.
கண் நிறைந்த விழியின் அழலால் வருகாமன் உயிர் வீட்டி பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ் வெய்திய பெம்மான் உரை கோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்தனம் உண்மை கதியாமே. தெளிவுரை. தன் நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்தவன் ஈசன். அவன் உமாதேவியை தனது இடப்பாகத்திலே மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டான். அப்பெருமானுடைய இருப்பிடம் உலகம் போற்றும் புகழ்மிக்க அடியவர்கள் வணங்குகின்ற திருவலிதாயமாகும். எனவே அத்திருத்தலத்தில் உள்ள இறைவன் திருவடி மலர்களை துதிக்க முத்தியின் நிலை உண்டாகும். அடுத்து முப்பது. கடலின் நஞ்சம் அமுது உண்டு, கடலின் நஞ்சம் அமுது உண்டு இமையோர் தொழுது ஏத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வழி செற்று அருள் அம்மான் அமர்கோயில் மடலிலங்கு கமுகின் பழவின் மதுவும் வலிதாயம் உடலிலங்கும் உயிர் உள்ளவும் தொழ உள்ள துயர் போமே. சிறுபாடல். கடலின் நஞ்சம் அமுது உண்டு இமையோர் தொழுது ஏத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வழி செற்று அருள் அம்மான் அமர் கோயில் மடலிலங்கு கமுகின் பழவின் மது விம் மது விம்மும் வலிதாயம் உடலிலங்கும் உயிர் உள்ளவும் தொழ உள்ளத்துயர் போமே. தெளிவுரை. பாற்கடலை கடைந்து அமுதம் எதிர்பார்த்த நிலையிலே நஞ்சு வெளிப்பட்டது. அதையே அமுதம் என்று உண்டு தேவர்களை காத்தவன் இறைவன். நடனம் புரிந்து மகிழ்வித்தவன். வன்மையுடைய இலங்கையின் வேந்தனான இராவணனுடைய வலிமையை அடக்கி அருள் புரிந்தவன். அத்தகைய கடவுள் அமர்ந்து விளங்கும் இடம் பலா, கமுகு முதலான மரங்கள் பெருகியுள்ள திருவலிதாயம் ஆகும். அத்திருத்தலத்தை உடலிலே உயிர் உள்ள அளவும் தொழுது வணங்கிட மனத்துயர் நீங்கும். முப்பத்தி ஒன்று.
பெரிய மேருவரை பெரிய மேருவரை சிலையாமழை ஒற்றார் எயில் மூன்றும் பெரிய மேருவரையே சிலையாமழை ஒற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கு அறிவொன்னாவடியாகும் எரியதாகிய உற ஓங்கிய வன்வலிதாயம் தொழுது ஏத்த உரியவர் ஆக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே. தெளிவுரை படித்து மீண்டும் படிப்போம். மேருமலையை வில்லாக கொண்டு தன்னை எரித்து போர் செய்த அசுரர்களின் மூன்று கோட்டைகளையும் எரித்து சாம்பலாக்கியவன் ஈசன். அவன் திருமாலும் பிரம்மனும் முயற்சி செய்தும் காண்பதற்கு அறிவதற்கும் முடியாதவனாய் ஜோதி வடிவானவன். அத்தகையவனுக்குரிய வலிதாயம் என்னும் பதியை ஏத்திடும் அடியவர்கள் அவனுக்கே உரிமையுடையவர்கள் ஆவர். உலகத்தவர் அத்தகைய பெருமக்களை பெரியவர்களாக திருத்தொண்டர்களாக கருதுவர். மீண்டும் பாடலை பார். பெரிய மேருவரையே சிலையாமழை ஒற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கு அறிவொன்னா வடிவாகும் எரியதாகியுற ஓங்கியவன் வலிதாயம் தொழுது ஏத்த உரியவர் உரியர் ஆக உடையார் பெரியார் உரியர் ஆக உடையார் பெரியார் என ஒழுகும் உலகோரே. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது பாடல். ஆசியார மொழி யார் ஆசியார மொழியார் அவன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஆசியார மொழியார் அமன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஏசி ஈரம் இலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல் வாசி தீர அடியார்க்கு அருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம் பேசும் ஆர்வமுடையார் அடியார் என பேணும் பெரியோரே.
தெளிவுரை படிப்போம். ஆசி வழங்கும் மங்கள சொற்களை சொல்லாதவர்களாகிய சமணரும் சாக்கியரும், சாக்கியர் என்றால் பார்ப்போம், மற்றும் புறம்பானவர்களும் சேர்ந்து குறைகூறி அன்பற்றவர்களாய் மொழியும் சொற்களை உறுதி பயக்கும் வார்த்தைகளாக கொள்ள வேண்டாம். குறைவின்றி அடியவர்களுக்கு அருள் செய்து கொண்டு ஓங்கி வளரும் ஈசனுடைய திருவலிதாயம் என்னும் பதியை போற்றும் விருப்பத்தை உடையவர்கள் அடியவர் என புகழ்பெறும் பெருமக்கள் ஆவர். கடினமான பாடல். வந்து வைகும் மணம் வந்து வைகும் மணம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டா அண்டவாணன்னடி உள்குதலால் அருள் மாலை தமிழ் ஆக கன்றல் வைக்கும் கடற்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாடவல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. ஞானசம்பந்தர். வண்டு வைகும் மணம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டவாணன் அடி உள்குதலால் அருள் மாலை தமிழ் ஆக கண்டல் வைகும் கடல் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாட வல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. தெளிவுரை. தேனை நுகரும் வண்டுகளும் நறுமணம் வீசும் மலர்களும் நிறைந்த சோலைகள் திகழும் திருவலிதாயத்தில் விளங்கும் ஈசனின் திருவடியை மனதிலே பதித்திட இந்த தமிழ் மாலை அருளப்பெற்றது. தாழை மடல் ஓங்கும் சீர்காழி நகர் தாழை மடல் ஓங்கும் சீர்காழி நகர் ஞானசம்பந்தன் பாடிய இப்பத்து பாடல்களையும் ஏற்று இசையுடன் பாடுபவர்கள் இனிமையான தேவலோகத்தில் சிறந்திருப்பார்கள்.
இசை இல்லாமல் பாடியிருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். இசையோடு பாட முயல்வோம். இசை வரவில்லையே என்று வாழா இருக்காமல் நம்மளால் இயன்ற அளவுக்கு இசைப்போம். இறை அருளை பெறுவோம். வணக்கம்.